வணக்கம் நேயர்களே, sri kuberun tv நேயர்களுக்கு லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 12ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது ராசி. ஸோ மிதுன ராசி வந்து உங்களது ராசி அது ராசியிலே வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயம், நல்ல ஒரு விஷயம்தான். அது வந்து புத்தி கூர்மையோட என்னென்ன பண்ணணும் எது எது பண்ணணுங்கிறத வந்து தெளிவாக பிளான் பண்ணி பக்காவாக சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா வந்து புதன் வந்து ஒரு நல்ல ஒரு கிரகம், புத்திசாலியான கிரகம். ஆனால் நான் அதை நல்ல வழியில் கொண்டு போனோம்னா ரொம்ப சிறப்புங்க. மற்றபடி இரண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் செவ்வாய், அதுவும் செவ்வாய் நீச்சமாக இருக்கும். குடும்பத்தை சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கும், பெண்களால் கொஞ்சம் சின்ன சின்ன சலசலப்புகள். அதில் வந்து மேஜராக பார்க்க போனால் உங்களுடைய மூத்த சகோதரர், ஸோ மூத்த சகோதரர் வந்து சின்ன சின்ன ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கணும். கொஞ்சம் 22ஆம் தேதி வரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். ஸோ குடும்பத்தில் என்ன நடந்தாலும் கொஞ்சம் கம்முன்னு இருந்தால் ஜம்முன்னு இருக்கும், ஓகேங்களா. ஏன்னா அது வந்து சனியுடைய பார்வை இருக்கிறனால வந்து அந்த சலசலப்புகளை வந்து நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். 22ஆம் தேதி மேலே செவ்வாய் வந்து சிம்மத்துக்கு போயிடுவார். ஸோ அதுக்கப்புறம் நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன்னா இதில் வந்து நடுவில் வந்து பார்த்திங்கன்னா 15ஆம் தேதிக்கு மேலே வந்து சூரியனும் பார்த்திங்கன்னா கடகத்திலே வரும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், ஓகேங்களா. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. மூன்றாம் அதிபதி உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்கும்போது கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஏன்னா ரெண்டாம் அதிபதி 3ல், மூணாம் அதிபதி 2லலாம் இருக்கும்போது நமக்கு தெரியாமல் நம்ம ஃபோன்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ணுறது, நமக்கு தெரியாமல் கேமரா வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். நான்காம் அதிபதி வந்து நல்லா ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தாயார் நல்லா வந்து உங்களுக்கு கோஆப்ரேட்டிவாக இருப்பாங்க. சொத்துக்கள், வீடு, வாகனங்கள்னால் நல்ல லாபங்கள், நிறைய பிளான்ஸ் பண்ணுவீங்க. ஸோ நல்ல ஒரு பெரிய லெவலில் வந்து வீடு வாங்குறதோ வாகனம் வாங்குறதுக்கான ஆசைகள்லாம் நிறைய வரும். ஸோ அது பண்ணுங்கள். உங்களுடைய சூழ்நிலைகள், உங்களுடைய வருமானங்கள்லாம் வந்து பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கலாங்க. மற்றபடி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க 22ஆம் தேதி வரை. ஏன்னா வந்து நீச்ச செவ்வாயோடு இருக்கும்போது கொஞ்சம் பெண் குழந்தைகளாலும் சரி ஆண் குழந்தைகளாலும் சரி என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்றது வந்து கொஞ்சம் கவனமாக கண்காணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காதல் சார்ந்த விஷயங்கள்ல அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கனால கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க, ஓகேங்களா. ஸோ ஆறில் வந்து கேது வந்து தொழிலில் வந்து நிறைய நெருக்கடிகள், அதாவது தொழிலாளர்களுக்கு வந்து நிறைய நெருக்கடி இருக்கும் வேலை செய்கிற இடங்களில். பட் இருந்தாலும் சனியுடைய சாரம், ஸோ சனியுடைய சாரம் போது எட்டாம் அதிபதியுடைய சாரம் போது கொஞ்சம் நெருக்கடிகள், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் முதல்ல இருந்த ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ரொம்ப நாளாக இருக்குங்க ஒரு பிரச்சனை அதுக்கு ஒரு தீர்வே கிடைக்க மாட்டேங்குதுன்னா அதுக்கு தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதுவே நல்ல விஷயம்தான். அதுக்கப்புறம் பார்த்தா 7. ஸோ ஏழாம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் இருக்கிறது. ஸோ ஏழாம் அதிபதி 9இல் வக்கரமாக இருக்கிறதுனால மனைவி கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க. ஒரு சில விஷயங்கள் தான் எனக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஓரளவுக்கு வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இதெல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் சொல்லுவாங்க. அப்படியே தலையாடிட்டு அப்படியே ஓட்டுங்க. வெளி வட்டார பழக்க வழக்கங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல்லாம் இருக்கும். ஸோ அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. 8இல் வந்து சனி வக்கரமாக இருக்கும், அது செவ்வாயுடைய பார்வை தான். குடும்பத்தில் வந்து ரொம்ப கவனம் தேவை. குடும்பத்தில் வந்து சச்சரவுகள் கொஞ்சம் அந்த அப்படி இப்படி வந்து கத்துறது திட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அந்த பார்வைகள் தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இளைய சகோதர சார்ந்த விஷயங்கள், டாக்குமெண்ட்டு, அக்ரிமெண்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அதிலலாம் வந்து சிக்கல்கள் வருங்கிறனால குடும்ப சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து இப்போ பேசுறதுக்கான கரெக்டான டைமில். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். 9ல் வந்து குரு வக்கரமாக இருக்கிறனால தந்தை வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, ரொம்ப பிடிவாதமாக இருப்பார். ஸோ தந்தையும் சரி ஒய்ஃபும் சரி ரொம்ப பிடிவாதம் பிடிப்பாங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து வேகமாக நடக்கலை, அவங்க வந்து நமக்கு வந்து சரியாக கோஆப்ரேட் பண்ணுறாங்கிற ஒரு கோபங்கள் வரும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து நடந்துக்க வேண்டியதுதான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். 10 பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள் வந்து 10ஆம் தேதி வந்து வக்கரமாக 9ல் போகும்போது நிறைய பிஸ்னஸ் வரும். வந்தாலும் வந்து அதோடைய கெயின் வந்து உடனே கிடைக்கிற மாதிரி இருக்காது. ஒரு ஒரு மாதம் கழிச்சு செக் போட்டு தரேன், ரொம்ப டைட்டாக இருக்குது, 1.5 மாதம் 2 மாதம். ஸோ இந்த கிரெடிட்ல வந்து நிறைய பேமெண்ட்ஸ்லாம் லாக் ஆகும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸோ அது உங்களுடைய சூழ்நிலைகளை நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணிக்கிங்க. 11ஆம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு 2ல் வந்து நிச்சயமாக இருக்கும். நண்பர்கள் மூத்த சகோதர சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்களால சின்ன சின்ன அவமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கனால கொஞ்சம் வெளியில் ஃப்ரெண்ட்ஸுங்களோட போகும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். 22ஆம் தேதி அதுக்கப்புறம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளங்க. ஸோ மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்லாம் இல்லை. நம்ம வந்து என்ன செஞ்சாலும் நம்மளுடைய கண்ட்ரோல்னு ஒன்று இருக்குங்க. ஸோ நம்ம வந்து கரெக்டாக உட்காந்து நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு நம்மளை வந்து சுய பரிசோதனை பண்ணிக்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் வராதுங்க. ஸோ இந்த வாரம் வந்து என்னென்ன விசேஷம்னு பார்ப்போம். 15ஆம் தேதி அன்றைக்கி சஷ்டி. சஷ்டி வந்து குழந்தை வரம் வேண்டி இந்த சஷ்டி விரதம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அழகான குழந்தை கண்டிப்பாக பிறக்குங்க. 17ஆம் தேதி அன்றைக்கி அஷ்டமி. அஷ்டமி அன்றைக்கி காலபைரவர் பூஜை ரொம்ப சிறப்புங்க. அதுவும் ராகு காலத்தில் வந்து காலபைரவர் வணங்குனீங்கன்னா பகைவர்களை தகர்த்தெறிபவர் காலபைரவருங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படும் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.